Madurai N M R பெண்கள் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரம் மாணவிகள் இருபத்தி நான்கு நிமிடங்கள் ஐம்பத்தோரு நொடிகளில் முப்பது திருப்பாவை பாசுரங்களை பாடி புதிய உலக சாதனை நிகழ்த்தினர். மதுரையில் அமைந்துள்ள என்எம்ஆர் பெண்கள் கலைக்கல்லூரியில் புஸ்பலஸ் இன்டர்நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அமைப்பின் ஏற்பாட்டில் உலக சாதனை படைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆயிரம் மாணவிகள் பங்கேற்று இருபத்தி நான்கு நிமிடங்கள் மற்றும் ஐம்பத்தோரு வினாடிகளில் முப்பது திருப்பாவை பாசுரங்களை ஒரு சேர பாடி புதிய உலக சாதனை நிகழ்த்தினர். இந்நிகழ்வில் மத வேறுபாடு இன்றி பல்வேறு மதங்களைச் சேர்ந்த மாணவிகளும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
புசி பேலஸ் என்ற ஒரு நிறுவனம் இன்டர்நேஷ்னல் ரெக்கார்ட் ஆஃப் புக்ஸ் அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண எங்களை எங்களுக்கு கூறினார்கள். உடனே நாங்கள் சம்மதித்து திருப்பாவை முப்பது பாடல்களை சொல்லிக் கொடுத்தோம். அந்த முப்பது பாடல்கள் இருபத்தி நான்கு நிமிஷம் ஐம்பத்தோரு நிமிட ஐம்பத்தோரு செகண்டில் சொல்லி முடித்தார்கள். மாணவிகள் மிக சிறப்பாக செய்தார்கள். ஒரே குரலில் ஒரே மாதிரியாக உச்சரிப்பு சுத்தமாக இருந்தது என்று கூறப்பட்டது.
சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து திருப்பாவை பண்ணோம். கடுகு சிறிதானும் காரம் பெரிது, அது போல் எங்கள் காலேஜில் இருக்கவங்க கொஞ்சம் பேர் தான். ஆனால் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பாடியிருக்கோம். இது வந்து உலக சாதனையை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆண்டாள் பாடின திருப்பாவைக்கு நிறைய வலிமை இருக்கா, அது திருமறைக்கு வந்து சமமானது. அதை வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பாடியிருக்கோம். இது வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது.
இன்னைக்கு வந்து எங்கள் காலேஜில் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் நடந்திருக்கு. திருப்பாவை பற்றி இத்தனை நாள் வந்து எங்களுக்கு திருப்பாவை தெரியாது. எங்கள் காலேஜில் வந்து ஆயிரம் பேர் வந்து சேர்ந்து நாங்கள் வந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே வந்து ஃபஸ்ட் டைம் எங்கள் காலேஜில் தான் வந்து திருப்பாவை வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இதில் வந்து இந்துஸ், கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ்னு சொல்லி எல்லா ஜாதி மதக்காரங்களும் இருக்காங்க. எல்லாருமே இருந்தாலுமே எல்லாருமே ஒரு எல்லாருமே ஒன்றுபட்டு ஒருமையாக வந்து நாங்கள் அந்த திருப்பாவையை வந்து நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து நாங்கள் பண்ணதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Two thousand twenty four two three ஃபோரில் வந்து நாங்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோன்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு வேர்ல்டு ரெக்கார்டு கொடுத்த டைம் வந்து twenty four minutes fifty five seconds. ஆனால் எங்கள் காலேஜ் பிள்ளைங்க தொள்ளாயிரம் பிள்ளைங்க பண்ணி முடிச்சது வந்து twenty four minutes thirty one செகண்ட்ஸில் முடிச்சிருக்கோம். அந்த பகவானோட அருளால் நாங்கள் இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிருக்கோம். அது இல்லாமல் அவருடைய அருளால் வந்து நாங்கள் எல்லாத்தையும் அடைஞ்சிருவோம் அப்படின்றத வந்து ரொம்ப பெருமையாக தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மதுரையில் எங்கள் காலேஜில் நடந்திருக்குன்றது வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது.